கயல்னுக்கு கண்கள் பழகிவிட்டன. நகரத்தின் சலசலப்பில் அவள் வாழ்ந்தாலும் அவளது குடிசை நிழலில் அமைதி மட்டுமே குடியிருந்தது. அவளுக்கு ஒரே ஒரு அக்கா. அவளோ மாளிகையில் வசிப்பவள், கை நிறைய பணம் வைத்திருப்பவள். அவள் பெயர் ஸ்வேதா. ஒரு நாள் ஸ்வேதா தன் விலை உயர்ந்த காரில் கயலின் குடிசை வாசலில் வந்து நின்றாள். கயல், உனக்கு கஷ்டமா இல்லையா? எனக்கு 1000 கோடி இருந்தாலும் நிம்மதி இல்லை. ஒவ்வொரு நாளும் அடுத்த இலக்கை தேடியே ஓடுகிறேன். நிம்மதி எங்குள்ளது என்று தெரியவில்லை என்று அழுத்து கொண்டாள். கயல் மெலிதாக சிரித்தாள். அக்கா, இந்த பணக்கார ஏழ பேதமெல்லாம் மனதில்தான் இருக்கு. நான் என் வேலையை செய்கிறேன், என் குடும்பத்திற்காக சமைக்கிறேன், கிடைக்கும் நிழலில் நிம்மதியாக உறங்குகிறேன். நீ எதை தேடுகிறாய்? உனக்கு கிடைக்காதது என்னவென்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் எனக்கு கிடைத்த எல்லாமே போதுமானதாக தெரிகிறது. அதுதான் மனநிறைவு. அந்த ஆறுதல் வார்த்தைகளைக் கேட்ட ஸ்வேதா முதல் முறையாக தன் மாளிகையின் ஆடம்பரத்திற்கு வெளியே ஒரு உண்மையான நிம்மதியான முகத்தை பார்த்தாள். மனநிறைவு என்பது பணத்தில் இல்லை, அது மனிதனின் ஆத்மாவில் உள்ளது என்று உணர்ந்தாள்.